G News.
Round up சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். மருத்துவம் என்பது புனிதம். அந்த புனிதத்திலே பிறந்திருக்கின்ற ஞான சௌந்தரி அம்மையார் என்பது புனிதம். அந்த புனிதத்திற்கு விழா தொடுக்க வந்திருக்கின்ற கிரிஜா என்பது ஒரு புனிதம். அந்த புனிதத்தோடு அணிந்துரையாக அணி சேர்ந்திருக்கின்ற எங்கள் சஞ்சீவினி மருத்துவமனையினுடைய நிறுவனர், அதனுடைய உழைப்பாளி, மக்கள் போற்றுகின்ற மகப்பேறு மருத்துவர் அம்மையார் தனலட்சுமி அவர்களை வரவேற்று இந்த வேளையிலே ஞானசௌந்தரி அம்மையாரை பற்றியும் வடசென்னை வாழ்த்துரைக்கின்ற இந்திய நாடார்களின் பேரமைப்பு தலைவர் சகோதரன் ராகம் சவுந்தரபாண்டிய நாடார் அவர்களே வருக, அம்மையாரை பற்றி கருத்துக்களை பகிர்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ராயபுரம் ரவுண்ட் அப் இயக்கம் சார்பாக மரியாதைக்குரிய அம்மா ஞானசௌந்தரி அவர்களின் படத்திறப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய இந்த இடத்தின் பள்ளியின் தாளாளர் மார்டின் அவர்களே, ராயபுரம் ரவுண்ட்ஸ் ஆஃப் ரமேஷ் அவர்களே, மரியாதைக்குரிய கவுன்சிலர் முன்னாள் கவுன்சிலர் சம்பத் அவர்களே, தங்கராஜ் அவர்களே, பென்னி பிஸ்கட் காமராஜன் ஆசி அவர்களே, மரியாதைக்குரிய இந்திய நாடார்கள் பேரமைப்பின் வர்த்தக அணி மாநில தலைவர் மாதவன் அவர்களே, பிஐகே தமிழாசிரியர் முனைவர் தண்டபாணி அவர்களே, டாக்டர் கிரிஜா அசோக்குமார் அவர்களே, மற்றும் எம்சி ரோடு வியாபாரிகள் சங்கத்தின் தமம் அன்சாரி அவர்களே, மற்றும் இங்கு என்னோட வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய வெங்கடேசன் அவர்களே, வெங்கட்ராமன் அவர்களே, அதே போல இங்கு வருகை தந்துள்ள டாக்டர் தனலட்சுமி அவர்களே, மரியாதைக்குரிய ரமேஷ் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்துள்ள அத்தனை நல்ல இதயங்களுக்கும் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி அதாவது ராயபுரம் ரவுண்ட்ஸ் அப்னு பேர் வைக்கிறது பெருசு கிடையாது, அந்த அமைப்பை கரெக்டாக கொண்டு போகிறது பெருசு இல்லை. ஆனால் இவர்கள் இந்த காரியத்தை எடுத்திருக்காங்க இல்லையா, இதுதான் மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இதை மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. அந்த அளவிற்கு ராயபுரத்து அப்படின்னாவே அவங்க ஞானசௌந்தரி அம்மா தான். எல்லாரும் அவங்க அவரவருக்கு ஞானசௌந்தரி அம்மா கூட இருங்கிய நெருக்கத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு வயசு.
ஞானசௌந்தரி அம்மா வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஒண்ணு அறுபதுலயோ சென்னையில வண்ணாரப்பேட்டைக்கு வந்துட்டாங்க. நமக்கு முதல்ல பழக்கமான ஆளா இருக்கணும், நம்ம மேல அன்பு செலுத்துறவங்களா இருக்கணும், அவங்க ஒரு கைராசிக்காரங்களா இருக்கணும். அப்படி பார்க்கும்போது வண்ணாரப்பேட்டை அப்படின்னாவே ஞானசௌந்தரி அம்மா தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஞானசௌந்தரி அம்மாட்ட போயிட்டாங்கன்னா தாயும் சேயும் நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு மனநிலை நிச்சயமா அவங்க கிட்ட போய் அந்த பிரெக்னண்டா இருக்கும்போது செக் பண்ணும் போதே ஒரு மனநிலை நமக்கு வந்துடும். நம்ம பிள்ளைக்கு நல்ல ஒரு மருத்துவம் பார்த்துருவாங்க, நம்ம பிள்ளைய நல்லபடியா பிள்ளை பெற்று கொடுத்துருவாங்க, ஒன்றும் தப்பு இல்லைன்ற மனநிலை வரும். இப்ப எனக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வயசாச்சு.
அம்மா நீங்க போடுங்கம்மா. அப்படியே போங்க. திரும்ப எங்கே நில்லுங்க, போடுங்க. திரும்ப போடுங்க, போடுங்க. நெஞ்சகமே கோயில் சுகந்தம் அன்பே மஞ்சனை நீர் பூசை கொள்ள வாராய்.